வணக்கம். சென்னையில் உள்ள எம்ஜிஆர் நகரில் மும்மொழி திட்டத்துக்கு ஆதரவாக தமிழக மாநில பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை தெரிவித்ததன்படி தமிழக மக்கள் 1 கோடி பேரிடம் கையெழுத்து வாங்குவதற்காக சென்றபோது திருமதி தமிழிசை அவர்கள் கைது செய்யப்பட்டு விடுதலை செய்யப்பட்டுள்ளார். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தமிழக பிஜேபி தலைவர்கள் பேசி வருகிறார்கள். மத்தியில் ஆளும் பிஜேபி தமிழகத்தில் இருவரை முக்கியமாக அறிமுகம் செய்துள்ளது. இவர்களில் முதன்மையானவர் தமிழக ஆளுநர் திரு ஆர்.என். ரவி அவர்கள். திரு ஆர்.என். ரவி அவர்களுக்கு தமிழும் தெரியவில்லை. இந்த ஆளுநர் பதவியை எப்படி நிர்வகிப்பது என்பதும் புரியவில்லை. இவரது அனுமதி கிடைக்காததால் தமிழக அரசு கொண்டு வந்த பல மசோதாக்கள் முடங்கி உள்ளன. பல்கலைக்கழகங்களுக்கு கூட துணைவேந்தர்களை பெறுவதற்கு தமிழக அரசு உச்ச நீதிமன்றம் செல்ல வேண்டியுள்ளது. மத்தியில் ஆளும் பிஜேபி எதுவுமே கண்டுகொள்வதில்லை. முன்னாள் நிதியமைச்சர் திரு ப. சிதம்பரம் அவர்கள் கூறியது போல இவர்களுக்கு நாட்டை எப்படி ஆள வேண்டும் என்று தெரியவில்லை. தமிழக ஆளுநராக உள்ள திரு ஆர்.என். ரவியின் ஆட்டம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. தமிழக ஆளுநர் பதவி திரு ஆர்.என். ரவி அவர்களின் தாத்தா விட்டு சென்ற பதவி அல்ல. சமீபத்தில் அமைச்சர் திரு துரைமுருகன் கூறியபடி ஆளுநருக்கு ஒரு வேலையும் கிடையாது, கையெழுத்து போட வேண்டும், அவ்வளவுதான். அதை கூட தமிழக ஆளுநர் திரு ஆர்.என். ரவி அவர்களால் ஒழுங்காக செய்ய முடியவில்லை. திரு ஆர்.என். ரவிக்கு பதிலாக ராஜ்பவனில் வேலை பார்க்கும் காவலர்களை அழைத்து ஒரு நேர்முக தேர்வு நடத்தி பிஜேபி உறுப்பினராக உள்ள தமிழ் தெரிந்த ஒருவரை தமிழக ஆளுநராக நியமித்தால் அவர் இன்னும் சிறப்பாக செயல்பட்டிருப்பார். மத்தியில் ஆளும் பிஜேபியால் அறிமுகப்படுத்தப்பட்ட இன்னொருவர் தமிழக பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை. சமீபத்தில் மத்திய அரசு உயர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அரசியலில் குதித்தவர்கள் 2 பேர். ஒருவர் தற்போது செங்கல்பட்டு காங்கிரஸ் எம்பியாக இருக்கும் திரு சசிகாந்த் செந்தில். திரு சசிகாந்த் செந்தில் அவர்கள் நடந்து முடிந்த கர்நாடக சட்டசபை தேர்தலில் மத்தியில் ஆளும் பிஜேபி ஆட்சி கோமாளிகளின் ஆட்சி என்று கூறி காங்கிரஸ் கட்சியை கர்நாடகத்தில் ஆட்சியில் அமர்த்தியவர்.
திரு அண்ணாமலை IPS அதிகாரியாக இருந்த இவர் தான் வேலை செய்த உயர் போலீஸ் அதிகாரி வேலையை விட்டுவிட்டு இந்திய அரசியலில் குதித்துள்ளார். செருப்பு தைப்பவரிடம் சட்டையை தைக்க சொல்லி கொடுத்தால் அந்த சட்டை துணி என்ன ஆகுமோ அதே மாதிரிதான் திரு அண்ணாமலை கையில் அரசியல் படாத பாடுபடுகிறது. கரூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தில் பிறந்த இவர் மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை ஆதரித்து பேசுகிறார். மத்திய அரசின் மும்மொழி கொள்கை தமிழக மக்களுக்கு எதிரானது என்று திரு அண்ணாமலையின் குழந்தை சொல்லும் திரு அண்ணாமலைக்கு புரியவில்லை. திரு அண்ணாமலை இப்போது மத்திய அரசின் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக தமிழக மக்கள் 1 கோடி பேரிடம் கையெழுத்து வாங்கப் போவதாக புறப்பட்டிருக்கிறார். இதற்காக இவருடன் திருமதி தமிழிசை கிளம்பியிருக்கிறார். இவர் பாரம்பரியமிக்க ஒரு தமிழக தலைவரின் புதல்வி. மருத்துவ துறையில் முதுகலை பட்டம் பெற்றவர். காங்கிரஸ் கட்சியில் கல்வி தகுதியின் அடிப்படையில் பதவிகள் வழங்கப்பட்டன. பிஜேபி ஆட்சியில் பிரதமர் உட்பட எந்த பதவிக்கும் கல்வி தகுதி எடுத்துக் கொள்ளப்படுவதில்லை. இந்திய அரசியல் அமைப்பு சட்டப்படி அரசு எந்திரத்தை நிர்வகிக்கும் அரசியல்வாதிகளுக்கு கல்வி தகுதியை நிர்ணயிக்காததை பயன்படுத்தி பிஜேபி கட்சியினர் பலர் கல்வி தகுதி இல்லாமல் உயர் பதவிக்கு வந்துள்ளனர். பிஜேபியின் இந்த மரபுக்கு மாறாக மருத்துவ துறையில் உயர் கல்வி கற்ற திருமதி தமிழிசைக்கு தமிழக பிஜேபி தலைவர் பதவியும் அதன் பிறகு ஆளுநர் பதவியும் வழங்கப்பட்டது. தெலுங்கானா ஆளுநராகவும் பாண்டிச்சேரி துணைநிலை ஆளுநராகவும் கூடுதல் பொறுப்பு வகித்த திருமதி தமிழிசையின் கையில் ஆளுநர் பதவி குரங்கு கையில் கிடைத்த பூமாலை போல் படாத பாடுபட்டது. இந்த ஆளுநர் பதவியை திருமதி தமிழிசை சிறப்பாக செய்திருந்தால் அதிகம் படித்த இவருக்கு அடுத்த கட்டமாக இந்தியாவின் ஜனாதிபதி பதவி கூட தேடி வந்திருக்கும். ஆனால் திருமதி தமிழிசை ஆளுநராக இருந்தபோது தேவையில்லாமல் தமிழக அரசின் செயல்பாட்டில் மூக்கை நீட்டினார். இவரால் தெலுங்கானா முதல்வரிடமோ பாண்டிச்சேரி முதல்வரிடமோ நற்பெயர் வாங்க முடியவில்லை. தமிழுக்காக தன் உயிரை கொடுக்க போவதாக கூறும் திருமதி தமிழிசை பிஜேபி மறைமுகமாக இந்தியை திணிக்கும் நோக்கில் இந்த மும்மொழி திட்டத்தை கொண்டு வருகிறது என்பதை புரிந்து கொள்ளும் அறிவு கூட இவருக்கு இல்லை. திருமதி தமிழிசை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மத்திய அமைச்சராகிவிடலாம் என்று கணக்கு போட்டு தனது ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்தார். அவருக்கு புதுச்சேரி நாடாளுமன்ற தொகுதி வழங்கப்படவில்லை. தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் திருமதி தமிழிசை போட்டியிட்டு படுதோல்வி அடைந்தார். ஆளுநராக விமானத்தில் பறந்து கொண்டிருந்த திருமதி தமிழிசை பதவி சுகத்திற்காக தற்போது அங்கும் இங்கும் மோதி பார்க்கிறார். ஒன்றும் இப்போது சிக்கவில்லை. மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் திருமதி தமிழிசையின் செயல்பாட்டை மேடையிலேயே கண்டித்தார். இப்போது பதவிக்காக தமிழை எதிர்த்து போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார் திருமதி தமிழிசை. இந்த போராட்டத்தின் போது எதற்கும் ஒரு பதிலை பேசும் திருமதி தமிழிசை அமைதியாக கையெழுத்து வாங்க தமிழ்நாட்டில் அனுமதி கிடையாதா என்று கேட்கிறார். எதற்காக இந்த கையெழுத்து என்பது திருமதி தமிழிசைக்கு தெரியாதா? பால் போன்ற நிறமுடைய விஷத்தை அமைதியாக குடிக்க சொன்னால் குடிக்க முடியுமா? உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக பணியாற்றி ஓய்வு பெற்ற தமிழகத்தை சார்ந்த திரு ப சதாசிவம் அவர்கள் கேரள கவர்னராக பணியாற்றி அந்த மாநிலத்தின் நற்பெயரை பெற்றார். தமிழகத்தில் இருந்து சென்ற கவர்னர்கள் திரு CP Radhakrishnan அவர்களும் திரு இல கணேசன் அவர்களும் பிரச்சனைகள் இன்றி சிறப்பாக பணிபுரிந்து வருகின்றனர். மும்மொழி கொள்கையை எதிர்த்து தமிழக பிஜேபியில் பதவி வகித்த நடிகை ரஞ்சன் நாச்சியார் பிஜேபியில் இருந்து ராஜினாமா செய்ததும் அதன் காரணங்களை விளக்கியதும் அனைவருக்கும் அறிந்த செய்தியாகும். மத்திய அரசின் இந்த மும்மொழி கொள்கை பற்றி பிஜேபியின் மூத்த தலைவர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் எந்த கருத்தும் கூறாதது வரவேற்கத்தக்கது. சமீபத்தில் தமிழக தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் திரு PTR Palanivel Rajan அவர்கள் டெல்லியில் உள்ள பிரபல ஆங்கில டிவி பேட்டியாளர் திரு கரண் தப்பார் அவருடன் நடந்த பேட்டியை உலகமே வியந்து பார்த்தது. இந்த பேட்டியில் ஆங்கிலத்தில் திரு PTR அவர்கள் இது குறித்து அனைத்து தகவல்களையும் சிறப்பாக தெரிவித்தார். திரு PTR அவர்களின் ஆங்கில பேச்சு அனைவரையும் மெய்சிலிர்க்க வைக்கிறது. தமிழ் அன்னையின் மகுடத்தில் இன்னொரு மாணிக்க கல் திரு PTR அவர்கள். இந்திய பாராளுமன்றத்தை கலக்கும் திருமதி மகுவா மொய்த்ரா திரு ப சிதம்பரம் வரிசையில் பேச திரு PTR அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் உறுப்பினராகும் வாய்ப்பை தமிழக முதல்வர் அவர்கள் அமைத்து தர வேண்டும். திரு PTR அவர்களால் இந்திய அரங்கில் தமிழகம் தலை நிமிர்ந்து நிற்கிறது. மகளிர் உரிமை தொகையை பிச்சைக்கார காசு என்று கூறிய நடிகை குஷ்புவுக்கு கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டது. அதுபோல திருமதி தமிழிசைக்கு ஏற்படக்கூடும். மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழக பெண்கள் வீட்டு வாசலில் கோலம் போட்டு இந்தி எதிர்ப்பை தெரிவித்ததை திருமதி தமிழிசை மறந்துவிடக் கூடாது. தமிழக பெண்கள் மிகவும் ஆபத்தானவர்கள்.
மும்மொழி கொள்கைக்கு எதிராக கையெழுத்து வாங்க பிஜேபி தலைவர்கள் செல்லும் போது எச்சரிக்கையாக கேன்களில் தண்ணீர் எடுத்து செல்ல வேண்டும். தமிழ் பெண்கள் கோலம் போட்டுவிட்டு தயாராக வைத்திருக்கும் சாணி கரைசலை அவர்கள் மீது வீசக்கூடும். தமிழகத்துக்கு வழங்க வேண்டிய கல்வி உதவி தொகையை முடக்கி வைத்திருப்பது மத்திய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களின் ஆணவத்தின் உச்சம் என்று முன்னாள் மத்திய நிதியமைச்சர் திரு ப சிதம்பரம் அவர்கள் கூறியிருக்கிறார் என்பதை திருமதி தமிழிசை உணர வேண்டும். இந்த மும்மொழி கொள்கை எவ்வளவு ஆபத்தானது என்பதை திருமதி தமிழிசை தனது தந்தை திரு குமரி அனந்தன் அவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். கொஞ்ச காலத்துக்கு திருமதி தமிழிசை வாயை மூடிக்கொண்டு அமைதியாக இருந்தால் அவருக்கும் நல்லது, தமிழ்நாட்டுக்கும் நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.